T N P S C Group four எக்ஸாமுக்கு ஜிஎஸ்க்கான சிலபஸ் வைஸ் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்திய ஆட்சியியல், அதாவது இந்தியன் பாலிட்டியில் சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு பார்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரை ஒம்பது டாபிக் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் ஒன்றிய நாடாளுமன்றம் இல்லை மொத்தமாக நூறு கொஷினுக்கு மேலே இருக்குது. இந்த வீடியோவில் மொதல் ஐம்பது கொஷின் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் பேலன்ஸ் இருக்க கொஷின் எல்லாமே பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். எவ்வளோ பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சுப்போம். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பின் வருவனவற்றுள் எந்த மசோதாக்கள் பாராளுமன்ற கூட்டு கூட்டத்தொடரால் நிறைவேற்றப்பட்டவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது நிறைவேற்றப்பட்டதுன்னா வரதட்சணை தடை சட்டம், வங்கி பணிகள் ஆணைய மசோதா, பயங்கரவாத தடுப்பு. எந்த சட்டங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டதுன்னா வரதட்சணை தடை சட்டம், வங்கி பணிகள் ஆணையம், பயங்கரவாத தடுப்பு. மாநிலங்களவை உறுப்பினர்களை யார் தேர்ந்தெடுக்கிறார்? தேர்வு செய்யப்பட்ட மாநில சட்டசபை உறுப்பினர்கள். மாநிலங்களவை உறுப்பினர்களை யார் தேர்ந்தெடுக்கிறார்னா தேர்வு செய்யப்பட்ட மாநில சட்டசபை உறுப்பினர்கள். ராஜ்யசபாவிற்கு எத்தனை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? இருநூத்தி முப்பத்தி எட்டு உறுப்பினர்கள். ராஜ்யசபைக்கு எத்தனை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்னா இருநூத்தி முப்பத்தி எட்டு பேர். ராஜ்யசபைனா மாநிலங்களவை. அரசியலமைப்பில் எந்த சட்டப்பிரிவின் கீழ் மக்களவையை கலைக்கும் அதிகாரம் இந்திய குடியரசுத் தலைவருக்கு வழங்கப்பட்டுள்ளது? சட்டப்பிரிவு எண்பத்தி ஐந்து. அரசியலமைப்பில் எந்த சட்டப்பிரிவின் கீழ் மக்களவையை கலைக்கும் அதிகாரம் இந்திய குடியரசுத் தலைவருக்கு வழங்கப்பட்டுள்ளதுன்னா சட்டப்பிரிவு எண்பத்தி ஐந்தின் கீழ். பின்வருவனவற்றுள் எந்த பிரிவு மாநிலங்களவை கலைக்கப்படக்கூடாது என்று கூறுகிறது? சட்டப்பிரிவு எண்பத்தி மூணு. பின்வருவனவற்றுள் எந்த பிரிவு மாநிலங்களவை கலைக்கக்கூடாது என்று கூறுகிறதுனா சட்டப்பிரிவு எண்பத்தி மூணு. லோக்சபா செயலகத்தின் தலைவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. மக்களவை பொதுச் செயலர். லோக்சபா செயலகத்தின் தலைவர் யாருன்னா மக்களவை பொதுச் செயலர். பதினான்கு மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மக்களவை இனிமேல் லோக்சபா என்று அழைக்கப்படும் என்று கூறியவர் ஜி வி மாவலங்கர். பதினான்கு மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மக்களவை இனிமேல் லோக்சபா என்று அழைக்கப்படும் என்று கூறியவர் யாருன்னா ஜி வி மாவலங்கர். கீழ் வருபவர்களுள் யார் இலாக்கா இல்லாத மத்திய அமைச்சர் ஆகியவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என் கோபாலசாமி ஐயங்கார். இலாக்கா இல்லாத மத்திய அமைச்சர் ஆகியவர் யாருன்னா என் கோபாலசாமி ஐயங்கார். எந்த இரண்டு குழுக்கள் பாராளுமன்றத்தின் நிதி சார்ந்த விஷயங்களுக்காக அமைக்கப்படுகின்றன?
மதிப்பீடுகள் குழு, பொது கணக்கு குழு, இது ரெண்டும் தான். பாராளுமன்றத்தின் நிதி சார்ந்த விஷயங்களுக்காக அமைக்கப்படுகின்ற குழு எதுனா மதிப்பீடுகள் குழு, பொது கணக்கு குழு. பியும் டியும் தான் சரி. ஆப்ஷன் வந்து சி தான் சரியானது. நிதி மசோதாக்கள் மாநில அவையினால் எத்தனை நாட்கள் மட்டும் தாமதப்படுத்தலாம்? பதினான்கு நாட்கள் மட்டும். இது முக்கியமான வினா. நிதி மசோதாக்கள் மாநில அவையினால் எத்தனை நாட்கள் மட்டும் தாமதப்படுத்தலாம்னா பதினான்கு நாட்கள் மட்டும். பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் உறுப்பினர் அல்லாத ஒருவர் அமைச்சரானால் எத்தனை நாட்களுக்குள் அவர் பாராளுமன்றத்தில் ஏதேனும் ஒரு அவையில் உறுப்பினராக வேண்டும்? நூற்றி எண்பது நாட்களுக்குள், அதாவது ஆறு மாதம். பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் உறுப்பினர் அல்லாத ஒருவர் அமைச்சரானால் எத்தனை நாட்களுக்குள் அவர் பாராளுமன்றத்தில் ஏதேனும் ஒரு அவையில் உறுப்பினராக வேண்டும்னா நூற்றி எண்பது நாட்கள், அதாவது ஆறு மாதத்துக்குள்ள. ராஜ்யசபையின் தலைவராக இருப்பவர் உப ஜனாதிபதி, அதாவது துணை குடியரசுத் தலைவர். ராஜ்யசபையின் தலைவராக இருப்பவர் யாருன்னா உப ஜனாதிபதி, துணை குடியரசுத் தலைவர். பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று மத்திய இரண்டாவது அவை தொடர்பாக மத்திய அரசியலமைப்பு குழுவின் பரிந்துரை இல்லாது எதுன்னு கேட்டிருக்காங்க. மத்திய அரசியலமைப்பு குழுவின் பரிந்துரை இல்லாது எதுன்னு கேட்டிருக்காங்க. இரண்டு அவைகளும் மாநிலங்களவை மற்றும் மக்களவை என்று பெயரிடப்பட வேண்டும். இது வந்து சரிதான். மாநிலங்களவை நேரடி தேர்தல் மூலம் உருவாக்கப்பட வேண்டும். இதுதான் பரிந்துரை இல்லாதது. மாநிலங்களவை நேரடி தேர்தல் மூலம் உருவாக்கப்பட வேண்டும். இதுதான் பரிந்துரையில் இல்லாதது. பாராளுமன்றத்தால் ஒத்திவைப்பு தீர்மானத்தின் குறிக்கோள் என்னன்னு கேட்டிருக்காங்க. குறிக்கோள் என்னன்னா பொதுமக்களின் முக்கியமான விஷயத்தை வந்து அவசரமாக அவைக்கு கொண்டு வருவது தான் சரியானது. முப்பது உறுப்பினர்களை கொண்ட மதிப்பீட்டு குழு எங்கிருந்து உருவாக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முப்பது உறுப்பினர்களை கொண்ட மதிப்பீட்டு குழு எங்கிருந்து உருவாக்கப்படுகிறதுனா மக்களவையிலிருந்து, அதாவது மக்களவையிலிருந்து மட்டுமே. முப்பது உறுப்பினர்களை கொண்ட மதிப்பீட்டு குழு எங்கிருந்து உருவாக்கப்படுகிறதுனா மக்களவையிலிருந்து. இந்தியாவின் ஆண்டு நிதிநிலை அறிக்கை தொடர்பான சட்டப்பிரிவு என்னன்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு நூற்றி பன்னெண்டு. அரசியலமைப்பின் நூற்றி பன்னெண்டாவது பிரிவு. இந்தியாவின் ஆண்டு நிதிநிலை அறிக்கை தொடர்பான சட்டப்பிரிவு என்னன்னா சட்டப்பிரிவு நூற்றி பன்னெண்டு.
பிரதமர் மற்றும் அமைச்சர்களுக்கு பாராளுமன்றத்தின் பொறுப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நேரடியாகவும் தொடர்ந்தும் மற்றும் கூட்டாகவும் நாடாளுமன்றத்திற்கு பொறுப்பு கூறுவது. பிரதமர் மற்றும் அமைச்சர்களுக்கு பாராளுமன்றத்தின் பொறுப்பு என்னன்னா நேரடியாகவும் தொடர்ந்தும் கூட்டாகவும் நாடாளுமன்றத்தில் வந்து பொறுப்பு கூறுவது. பின்வரும் குடியரசுத் தலைவர்களில் எவர் ஒருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தியின் அறிவுறுத்தலின் பேரில் உள்நாட்டு நெருக்கடி நிலையை பிரகடனம் செய்தார்? பக்ருதீன் அலி அகமது. பின்வரும் குடியரசுத் தலைவர்களில் எவர் ஒருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தியின் அறிவுறுத்தலின் பேரில் உள்நாட்டு நெருக்கடி நிலையை பிரகடனம் செய்தவர் யாருன்னா பக்ருதீன் அலி அகமது. இது முக்கியமானது. எந்த வருடம்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. கீழ்வருவனவற்றுள் எது பாராளுமன்ற அரசாங்க முறையின் சிறப்புத்தன்மை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது சிறப்புத்தன்மைனா கூட்டு பொறுப்பு. பாராளுமன்ற அரசாங்க முறையின் சிறப்புத்தன்மை எதுனா கூட்டு பொறுப்பு. இதான் அதோட சிறப்புத்தன்மை. ஒரு மசோதா நிதி மசோதா என்று தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர் சபாநாயகர். ஒரு மசோதா நிதி மசோதா என்று தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர் யாருன்னா சபாநாயகர். கீழ்வருவனவற்றில் எது பொருத்தமில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹெல்த் வந்து ஜனநாயகத்தின் மாதிரிகள், ஏ வந்து சரி. மேக்பர்சன் ஜனநாயக பங்களிப்பு, இதுதான் பொருந்தாது. மேக்பர்சன் ஜனநாயக பங்களிப்புன்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் பொருந்தாது. லிவ்லி ஜனநாயகம், இது சரியானது. ஸ்கம்பீட்டர் முதலாளித்துவம், சமதர்மம் மற்றும் மக்களாட்சி, இது மூணுமே சரியானதா. பொருந்தாது எதுனா மேக்பர்சன் ஜனநாயக பங்களிப்பு, இதுதான் பொருந்தாது. தற்போது லோக்சபையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஐநூற்றி நாற்பத்தி மூணு. லோக்சபைனா மக்களவை. மக்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேர். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. வரவு செலவு கூட்டத்தொடர், அதாவது பட்ஜெட் கூட்டத்தொடர் கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி முதல் மே மாதம் வரும், இதான் சரியானது. பருவகால கூட்டத்தொடர், அதாவது மழைக்கால கூட்டத்தொடர் கொடுத்துருக்காங்க. ஜூலை முதல் செப்டம்பர். செகண்டு, பண மசோதா மக்களவையில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும். குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் முதல் டிசம்பர் வரை. இது நாலாவது. ஆப்ஷன் வந்து ரெண்டு மூணு ஒன்று நாலு.
வரவு செலவு கூட்டத்தொடர் வந்து பிப்ரவரி முதல் மே, பருவகால கூட்டத்தொடர் வந்து ஜூலை, பண மசோதா வந்து மக்களவை, குளிர்கால கூட்டத்தொடர் வந்து நவம்பர். ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்ததும் பொறுத்துக. பாராளுமன்ற தொகுதி கொடுத்துருக்காங்க, அதோட மாநிலங்களோட பொருத்த சொல்லியிருக்காங்க. பார்மர் ராஜஸ்தான், பார்மர் ராஜஸ்தான், லடாக் ஜம்மு காஷ்மீர், கட்ச் குஜராத், சாந்தினி சவுக் டெல்லி. பார்மர் வந்து ராஜஸ்தான், லடாக் ஜம்மு காஷ்மீர், கட்ச் குஜராத், சாந்தினி சவுக் டெல்லி. ஆப்ஷன் வந்து ஏ ரெண்டு நாலு ஒன்று மூணு இதுதான் சரியானது. பூஜ்ய நேரம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இது முக்கியமானது. பூஜ்ய மணி நேரம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அடுத்தது பொறுத்துக. குல்ஜாரிலால் நந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இது எதுக்கான வருடம்னா குல்ஜாரிலால் நந்தா எந்த ஆண்டு வந்து பிரதமராக இருந்தார் அப்படின்றத சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பதினான்கு நாட்கள் மட்டும் செயல் பிரதமராக இருந்தவர் யாருன்னா குல்ஜாரிலால் நந்தா. விபி சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. விபி சிங் வந்து எந்த ஆண்டு பிரதமராக இருந்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில். சரண் சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் எத்தனையாவது பிரதமராக இருந்தார்னா இந்தியாவிலேயே ஏழாவது பிரதமராக இருந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சரண் சிங். ஐ கே குஜரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஐ கே குஜரால் வந்து எந்த ஆண்டு பிரதமராக இருந்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில். இந்தியாவில் எத்தனையாவது பிரதமராக இருந்தார்னா பன்னெண்டாவது பிரதமராக. ஆன்சர் வந்து அப்படியே நேராகவே கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்து சி ஒன்று ரெண்டு மூணு நாலு. ராஜ்யசபாவில் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஓய்வு பெறுகின்றார்கள்? இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. இது முக்கியமான வினா. ராஜ்யசபாவில் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஓய்வு பெறுகின்றார்கள்னா இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை. கீழ்வரும் எந்த மசோதாவை பாராளுமன்றத்தில் தனித்தனியாக கொண்டு வந்து பெரும்பான்மை வாக்கு பெற வேண்டும்? அரசியலமைப்பு திருத்த மசோதாவை. கீழ்வரும் எந்த மசோதாவை பாராளுமன்றத்தில் தனித்தனியாக கொண்டு வந்து பெரும்பான்மை வாக்கு பெற முடியும்னா அரசியலமைப்பு திருத்த மசோதாவை. மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க.
இரநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள். மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து இரநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள். மேலவை உறுப்பினர்கள் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். எத்தனை பேர் கலை, இலக்கியம், அறிவியல் மற்றும் சமூக பணியில் சிறப்பாக பணிபுரிந்தவர்களை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார்? பனிரெண்டு உறுப்பினர்களை கலை, இலக்கியம், அறிவியல் மற்றும் சமூக பணியில் சிறப்பாக பணிபுரிந்தவர்களை குடியரசுத் தலைவர் நியமனம் எத்தனை பேரை செய்கிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பன்னெண்டு பேரை. கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று: ஒத்திவைப்பு தீர்மானம் மாநிலங்களவையால் பயன்படுத்துவது கிடையாது. கூற்று வந்து சரி. ஒத்திவைப்பு தீர்மானம் என்பது வந்து மாநிலங்களவையில் பயன்படுத்தக்கூடாது, மக்களவையில் மட்டுமே பயன்படுத்த முடியும். அது எதுக்குன்னா அவசர விஷயங்களுக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். கூற்று வந்து சரிதான். காரணம், ஒத்திவைப்பு தீர்மானம் அரசாங்கத்தை பதவியிலிருந்து அகற்றுவது இல்லை. காரணமும் சரிதான். ஒத்திவைப்பு தீர்மானம் வந்து அரசாங்கத்தை பதவியிலிருந்து அகற்றுவதில்லை. கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். ஆனால் இது கூற்றுக்கான காரணம் கிடையாது. ஆப்ஷன் வந்து பி. கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே சரிதான். ஆனால் கூற்றுக்கான சரியான விளக்கம் வந்து காரணம் கிடையாது. நாடாளுமன்றத்தில் இரு கூட்டங்களுக்கு இடையில் இருக்கும் இடைவேளி ஆறு மாதங்கள். நாடாளுமன்றத்தில் இரு கூட்டங்களுக்கு இடையில் இருக்கும் இடைவேளி எத்தனை மாதங்கள்னா ஆறு மாதங்கள். இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி அதிகாரம் யாரிடம் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடியரசுத் தலைவரிடம். இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி அதிகாரம் யாரிடம் உள்ளதுன்னா குடியரசுத் தலைவரிடம். யார் மாநிலங்களவையின் அலுவல் வழித்தலைவராக இடம்பெற்றுள்ளார்? அலுவல் வழித்தலைவராக இடம்பெற்றுள்ளவர் யார்னா துணை குடியரசுத் தலைவர். நடைமுறையில் நாடாளுமன்றம் ஆண்டுக்கு எத்தனை முறை கூட்டப்படுகிறது? மூன்று முறை. நாடாளுமன்றம் ஆண்டுக்கு எத்தனை முறை கூட்டப்படுகிறதுனா மூன்று முறை. என்னென்னா பட்ஜெட் கூட்டத்தொடர், இது எப்போனா பிப்ரவரியிலிருந்து மே மாதம் வரையும். அடுத்தது மழைக்கால கூட்டத்தொடர் வந்து ஜூலையிலிருந்து செப்டம்பர் வரையும். அடுத்தது குளிர்கால கூட்டத்தொடர், இது எப்போனா நவம்பர்லேருந்து டிசம்பர் வரையும். லோக்சபாவிற்கு இணையான அதிகாரத்தை ராஜ்யசபா எதில் பெற்றுள்ளது? அரசியலமைப்பை திருத்துவதில். லோக்சபாவிற்கு இணையான அதிகாரத்தை ராஜ்யசபா எதில் பெற்றுள்ளதுன்னா அரசியலமைப்பை திருத்துவதில்.
அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க, மாநிலங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மாநிலங்களுக்கான மாநிலங்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து பதினெட்டு பேர், மேற்கு வங்கத்தில் வந்து பதினாறு பேர், மகாராஷ்டிரா பத்தொம்போது பேர், மத்திய பிரதேசம் பதினோரு பேர். தமிழ்நாட்டில் வந்து பதினெட்டு பேர், மேற்கு வங்காளத்தில் வந்து பதினாறு பேர், மகாராஷ்டிராவில் தான் அதிகம் பத்தொம்போது பேர், மத்திய பிரதேசத்தில் வந்து பதினோரு பேர். ஆப்ஷன் வந்து பி நாலு ஒன்று ரெண்டு மூணு. மக்களவையில் அவையை நடத்துவதற்கு தேவையான குறைந்தபட்ச உறுப்பினர் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர் எண்ணிக்கையில் எத்தனை பங்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. மக்களவையை அவையை நடத்துவதற்கு தேவையான குறைந்தபட்ச உறுப்பினர்களின் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் எத்தனை பங்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்த உறுப்பினர்களில் பத்தில் ஒரு பங்கு. மொத்த உறுப்பினர்களில் பத்தில் ஒரு பங்கு இருந்தாலே போதும். மக்களவையில் அவையை நடத்துவதற்கு தேவையான குறைந்தபட்ச உறுப்பினர் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் எத்தனை பங்குனா மொத்த உறுப்பினர்களில் பத்தில் ஒரு பங்கு இருந்தாலே போதும். முதன் முதலில் எந்த முன்னாள் பிரதம மந்திரி பின்னாளில் லோக்சபாவின் எதிர்க்கட்சி தலைவராகவும் செயல்பட்டார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. லோக்சபாவின் எதிர்க்கட்சி தலைவராகவும் செயல்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பிரதமராகவும் இருந்து லோக்சபாவின் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்தவர் யாருன்னா ராஜீவ் காந்தி. இது முக்கியமானது. யூனியன் பிரதேசமான டெல்லியிலிருந்து மக்களவைக்கு எத்தனை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? ஏழு பேர். யூனியன் பிரதேசமான டெல்லியிலிருந்து மக்களவைக்கு எத்தனை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்னா ஏழு பேர். நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தபோது பிரதம அமைச்சராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தபோது பிரதம அமைச்சராக இருந்தவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. நாடாளுமன்றத்தின் அதிகாரங்கள் தொடர்பாக பின்வருவனவற்றுள் எது சரியல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, நாடாளுமன்றம் மூன்று விதமான அவசர நிலை பிரகடனத்தை அனுமதிக்கலாம். ஒன்று வந்து சரிதான். நாடாளுமன்றம் மூன்று விதமான அவசர நிலை பிரகடனத்தை அனுமதிக்கலாம். ஏ வந்து சரிதான். நாடாளுமன்றம் மாநில சட்ட மேலவையை நீக்க முடியாது. இந்த பி தான் தவறானது. நாடாளுமன்றம் மாநில சட்ட மேலவையை கலைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அதிகாரத்தில் இல்லை, இதுதான் தவறானது. மாநிலங்களின் எல்லைகளை மாற்ற முடியும், இது சரியானது தான். உயர்நீதிமன்றத்தை இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஏற்படுத்தலாம், இதுவும் சரிதான். இல்லை தவறானது வந்து பி தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லோக்சபா தேர்தலில் எத்தனை கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றுள்ளது?
ஏழு கட்டங்களாக. இந்திய திட்டக்குழுவின் தலைவராக இருப்பவர் பிரதமர். இந்திய திட்டக்குழுவின் தலைவராக இருப்பவர் யாருன்னா பிரதமர் தான். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று: பாராளுமன்றத்தின் நிரந்தர சபையாக மாநிலங்களவை கருதப்படுகிறது. கூற்று வந்து சரிதான். பாராளுமன்றத்தின் நிரந்தர சபை வந்து மாநிலங்களவை. கூற்று வந்து சரிதான். அதுக்கான காரணம் கொடுத்துருக்காங்க. மாநிலங்களவை உறுப்பினர்கள் மாநிலங்களின் பிரதிநிதியாக இருக்கிறார்கள், மக்களின் பிரதிநிதியாக அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான காரணமும் சரிதான். மாநிலங்களவை உறுப்பினர்கள் வந்து மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அல்ல. இல்லை, காரணம் வந்து சரிதான். ஆனால் கூற்றுக்கான காரணம் வந்து இது கிடையாது. கூற்றும் காரணமும் சரிதான். ஆனால் கூற்றுக்கான காரணம் வந்து இது கிடையாது. ஆப்ஷன் வந்து சி. ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மைதான் மற்றும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம் அல்ல. காலனித்துவத்திற்கு பிந்தைய சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் வடிவமைப்பின் சித்தாந்தம் குறித்து இந்தியாவில் பாராளுமன்ற இடது கொள்கை குறிப்பிடுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் பாராளுமன்ற இடது கொள்கை குறிப்பிடுவது என்னன்னு கேட்டிருக்காங்க. சமதர்மம். பொது கணக்கு குழுவின் அறிக்கை எங்கு சமர்ப்பிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மக்களவையில். பொது கணக்கு குழுவின் அறிக்கை எங்கு சமர்ப்பிக்கப்படுகிறதுனா மக்களவையில். நாடாளுமன்ற அமைச்சரவை யாருடைய அதிகாரத்தின் கீழ் தொடர்கிறது? பிரதம மந்திரியின். நாடாளுமன்ற அமைச்சரவை யாருடைய அதிகாரத்தின் கீழ் தொடர்கிறதுனா பிரதம மந்திரியின் அதிகாரத்தின் கீழ். கீழ்காணும் கருத்துகளில் எந்த ஒன்று பண மசோதாக்கள் பற்றி தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பண மசோதாக்கள் பற்றி தவறானது எதுனா பண மசோதாக்களின் அறிமுகமானது பாராளுமன்ற இரு அவைகளிலும் ஏதேனும் ஒரு அவையில் அறிமுகம் செய்யப்படும். இல்லை, ஏவே தவறு தான். பண மசோதா வந்து கீழவையில் மட்டுமே அறிமுகம் செய்ய முடியும். அதாவது மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும். இரு அவைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏவே தவறு தான். குடியரசுத் தலைவர் ராஜ்யசபாவில் எத்தனை உறுப்பினர்களை நியமிக்கிறார்? பன்னெண்டு உறுப்பினர்களை. குடியரசுத் தலைவர் ராஜ்யசபாவில் எத்தனை உறுப்பினர்களை நியமிக்கிறார்னா பன்னெண்டு உறுப்பினர்களை. ஒன்றிய நாடாளுமன்றத்திற்கான பேலன்ஸ் இருக்க கொஷினை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.